So it's one of these Tamil bhajans. I hope you like it, and I hope I can memorize the lyrics. <laughs> Okay. புவனங்களாலும் அண்ணாமலை ஞான விழிகளில் காணும் பொழுதிலே மாறினதே மனம் ஓடினதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே, சிவமயமாக தெரிகிறதே சிந்தை சிவயோகம் வருகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே.
சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
Wow.
யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் என்னில் நிலைப்பவன் நீதான் அருணாச்சலா. உனை நாடினேன் அருணாச்சலா, உனை நாடினேன். சிவலீலை செய்யாமல் சிறு ஏனையாட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா.